நைட்டு 12 மணிக்கு கூட ஒத்தை காலில் தவமா? உங்கள் தவ வலிமை கண்டால் எனக்கு அப்படியே புல் அரிக்கிறது.
அது ஒண்ணும் இல்லையப்பா, காலில் சாணி ஒட்டிக்கிச்சு, அதான் அப்படி.
அது சரி, ஏன் சுவாமி நைட்டு 12 மணிக்கு நான் வர சொல்லி கடுப்பேத்துறீங்க? அந்த பழைய மாணவர் சங்கத்துக்காரங்க தான் நைட்டு 12 மணிக்கு நாடகத்தை போட்டு கடுப்பேத்துறாங்கன்னா நீங்களுமா சுவாமிகளே?
குழந்தாய்.
குழந்தையா? எங்க
குழந்தாய், நான் உன்னை தான் குழந்தாய் என்று கூப்பிட்டேன்.
நான் தான் குழந்தையா? சரி, மீச வச்ச குழந்தை.
பல வருடங்களுக்கு முன்னால் இந்த கரடி குலத்தை மன்னன் ஒருவன் ஆட்சி செய்து வந்தான். அந்த மன்னர் பரம்பரையில் வந்தவன் தான் நீ. அந்த மன்னன் தன் புதையலை ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி தன் சொத்தை எல்லாம் ஒரு புதையலாக மறைத்து வைத்து அதை ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி வைத்திருந்தான். என் தவத்தின் வலிமையால் நீதான் அந்த பரம்பரையில் வந்தவன் என்பதை நான் கண்டுகொண்டேன். இதோ ஒரு குறிப்பு. இந்த குறிப்பில் அந்த புதையலுக்கான குழு இருக்கிறது.
நான் மன்னர் பரம்பரையா? சரி, குறிப்பை கொடுங்கள், படிக்கிறேன். 4 சட்டி, 7 லங்கோடு, 4 கைவற்ற பணியன், 8 கையில்லாத பணியன். மன்னன் நட்டபொம்மன் புதையலை என்னை அழுக்கு துணிக்குள்ளே ஒழித்து வைத்திருக்கிறான்.
தமிழரசா, அது மன்னரின் லாண்டரி லிஸ்ட். குறிப்பு பின்னால் தெரியும்.
பின்னாலா? பின்னால் 4-5 நாட்களாக அரிப்புதான் தெரிகிறது. குறிப்பை காட்டுங்கள்.
குறிப்பை திருப்பி பாருடா தமிழரசா.
ஓ, திருப்பி பார்க்கணுமா? வாங்க அறிவழகன், நைட்டு 12 மணிக்கு கூட லொகேஷன் பாக்குறீங்களா? உங்களுக்கு நிச்சயமா ஆஸ்கர் கிடைக்கும். ஆஸ்கர் கிடைக்குதோ இல்லையோ, இப்படி அலைஞ்சீங்கன்னா நிச்சயமா நம்ம ஊர்ல சொர்ணேகரி கிடைக்கும்.
தமிழரசா, மரியாதையா ஓலைய கையில குடு, இல்லாட்டி.
ஏன் இவர் இப்படி முரட்டுத்தனமா சிரிக்கிறாரு?
பாவம், டயலாக் மறந்துருக்கோம், அதான் சிரிச்சு கேப்ல ஃபில் பண்ணிட்டு இருக்கோம்.
தமிழரசா,
அப்பா டயலாக் ஞாபகம் வந்துருச்சு.
தமிழரசா, மரியாதையா ஓலைய கையில குடு, இல்லாட்டி தலையில குண்டு பாஞ்சிரும்.
ஏய், ஒரு நிமிஷம் இரு. ஓலைய வாங்கையில விடுமா? உனக்கு தான் படிக்க தெரியாத, அதை வாங்கி என்ன பண்ண போற?
சாரிப்பா, ஓலைய அறிவழகன் கையில குடு.
Arivazhaga, what's going on here?
எங்களை என்ன இந்த ஊருக்கு படம் எடுக்க வந்தோம்னு நினைச்சியா? நாங்க வந்ததோட நோக்கமே அந்த புதையல் எடுக்கிறதுக்கு தான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
உடனே எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புங்க சார். நான் டிஎஸ்பி பதவி ஏற்றுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
Okay sure. என் ஸ்மார்ட் போன் உனக்கு அப்பா அம்மா அனுப்பிச்சிட்டேன். என்ன நீ அம்பிய குழு தலைவர் இல்ல, DSP of Karadikulam.
Okay sir. Sir மரியாதையை தமிழரசா ஓலைச்சுவடி நல்ல சிவத்துக்கிட்ட கொடு, இல்ல இந்த ரவை வாயில பாஞ்சிரும்.
என்ன ரவை? சம்பா ரவையா கோதுமை ரவையா?
துப்பாக்கியோட ரவடா மடையா. யோ அசையாதியா அசையாதியா.
அசஞ்சா சுற்றுவியா?
இல்லையா, குறி தப்பிடும். நான் துப்பாக்கியை ஒழுங்கா பிடிக்கல.
என்ன நல்ல சிவ நடக்குதுங்க?
என்ன நல்லவன் நினைச்சியா? நானும் புதையலை தேடிக்கிட்டு தான் இருந்தேன்.
நமக்குள்ள பிரச்சனை வேண்டாப்பா, நம்மளே இந்த புதையில கிடைக்கிற பங்கை ஆளுக்கு சரி பாதியா பிரிச்சுக்குவோம். நீ
அது சரி, இந்த தமிழரசனை போதி தர்மனை என்ன செய்யறது?
ரெண்டு பேரையும் கொன்ற வழிதான்.
சபாஸ், நல்ல யோசனை ராஜமாணிக்கம்.
நாங்க இந்த புதையல பரம்பரை பரம்பரையா பாதுகாத்து வந்தது எங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்குங்கிற நப்பாசையில தான். இப்படி அநியாயமா என்ன கொல்ல போறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா தெரியுதா?
சரிப்பா, இவனுக்கு ஒரு பங்கு கொடுத்து தொலைப்போம். துரைசிங்கம், தமிழரசன் கதையை முடி, சீக்கிரமா புதையல் எடுத்துட்டு கிளம்புவோம்.
ஓகே சார்.
நிறுத்துங்க. தமிழரசனை கொன்னா புதையல் கிடைக்காது.
என்னப்பா சொல்ற? என்ன சொல்ற?
புதையல் வேணும்னா தமிழரசன் வேணும். தமிழரசா, அந்த குறிப்பை படி.
குறிப்பை படிக்கிறேன். டே துப்பாக்கி எடுங்கடா, மண்டையில ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரியே இருக்கு. இதுல மொத்தம் 3 குறிப்பு இருக்கு, படிக்கிறேன் கேளுங்க. என்ன திடீர்னு நமக்கு ராவண கணக்கா 10 தலை வந்திருக்கு. ஆனா ராவணனுக்கு எல்லா மண்டையும் ஒண்ணு போலதான் இருக்கும். நமக்கு என்ன ஒவ்வொரு மண்டையும் ஒவ்வொரு தினுசா இருக்கு. ஒரு மண்டை கலரா இருக்கு, ஒரு மண்டை கருப்பா இருக்கு. ஆனாச்சி மண்டை எடுங்கப்பா. சரி, நான் குறிப்பை படிக்க போறேன் கேளுங்க. முத குறிப்பு, ஏ காவ் மே ஏ கிசான் ரகு தாத்தா.
தமிழரசா, அது ரகு தாத்தா இல்ல, ரக தாத்தா.
இப்ப பாரு, ரகு தாத்தா.
ரக தாத்தா.
இப்ப கரெக்டா சொல்றேன் பாரு, ரகு தாத்தா.
இல்லப்பா, ரக தாத்தா. ரக ஹ ஹ ஹ.
ஹ ஹ ஹ. அடச்சி, என்னப்பா நம்மளும் அவங்கள மீது என்ன கழுது ஓட்டிட்டா போறோம், புதையல தேடி போறோம்ப்பா. என்ன பாரு, என்ன பாரு, அடுத்த குறிப்பை படிக்க போறேன் கேளு. சம்பிங் சபாங்கு சப்பக்கு சப்பக்கு, சம்பிங் சபாங்கு சப்பக்கு சப்பக்கு, கிளி கிளியே கிளி கிளியே போடு. ஏ சம்பிங் சபாங்கு சப்பக்கு சப்பக்கு சம்பிங் கிளி கிளியே கிளி கிளியே போடு. சம்பிங். அடச்சி, ஏடா ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. இது ஐபிஎல் மேட்ச் நடுவுல போற பாட்டாச்சே இது. தமிழ் கூட ஆட வச்சு இப்படி கொடுமைப்படுத்திருப்பாங்களே. சரி, மூணாவது குறிப்பு படிக்கிறேன் கேளு. சங்கர் படம் ஐ, பரத் படம் 5 5 5. ஏன் சங்கர் படத்தை பரத் படத்தை கூட லிங்க் பண்றாரு?
உங்களுள் யாருக்காவது ஏதாவது புரிந்ததா?
எனக்கு ஒண்ணும் புரியலப்பா. தமிழரசா, இவ்வளவு நேரம் படிச்சியே, உனக்கு ஏதாச்சும் புரியுதா?
எனக்கு ஒண்ணும் புரியல. ஏதோ ஒரு கிறுக்கு பையன் கிறுக்குன மாதிரியே இருக்கு.
ஆம், நட்டபொம்மன் மிகவும் தந்திரசாலி. அவன் தந்திரமாக தான் எழுதிய குறிப்பு தனக்கு மட்டுமே புரியும்படி எழுதி வைத்துள்ளான். அந்த நட்டபொம்மனின் டிஎன்ஏ இப்பொழுது தமிழரசன் உடம்பில் இருக்கிறது. நட்டபொம்மனின் டிஎன்ஏவை தமிழரசன் உடம்பில் எழுப்பிவிட்டால் போதும், தமிழரசனால் ஈஸியாக புதையலை கண்டுபிடித்து விட முடியும்.
யோ சாமி, டிஎன்ஏ எங்க இருக்கு சொல்லு, அதை கத்தி வச்சு ஆட்டி ஆட்டி எப்படி எடுக்கிறேன் பாரு.
ஏண்டா கத்தி விட்டு ஆட்டி டிஎன்ஏ தூண்டுறதுக்கு டிஎன்ஏ தொடக்கிறீங்க நினைச்சியாடா? ஏண்டா இப்படி கசாப்பு கடைக்கு வந்த ஆட்டுக்கிழமை ஆக்கிட்டீங்களப்பா?
டேய் ராஜமாணிக்கம், கம்முனு கதை வித்தியாசமா போகுது.
தமிழரசனோட உதவியும் இந்த புதையல் எடுக்க நமக்கு கண்டிப்பா தேவை. அதனால கிடைக்கிற புதையல நம்ம எல்லாருமே சரியா பிரிச்சுக்கலாம்.
டேய், முதல்ல தமிழரசன் தலையில இருக்க துப்பாக்கி எடுங்கடா.
அப்போ என் போலீஸ் மூளைக்கு இதுதான் சரின்னு படுது. சரி போய் தருமா, சட்டு புட்டு டிஎன்ஏ தூண்டுற வேலையை பாரு.
சட்டு புட்டுலாம் டிஎன்ஏவை தூக்கிவிட முடியாதுப்பா. அது வந்து biochemical process linked with social science.
அவர் ஏன் இப்படி கையை சுத்துறாரு?
அதனால நாம நட்டபொம்மனின் கதையை பத்தி தமிழரசன் கிட்ட சொல்லியே ஆகணும்.
மறுபடியும் ஏன் அவரு சுத்திட்டே இருக்காரு?
அவரு நட்டரசனுடைய நட்டபொம்மனுடைய பிளாஷ்பேக் போல போறாரா.
ஓஹோ.
இதுவரைக்கும் கதை 2013ல போயிட்டு இருந்தது. இனிமே கதை 1813ல போகுது. அரச கெட்டப் கட்டபொம்மனும் ஜாக்சன் துரையும் காமெடி பண்ணி பாத்திருக்கியா? இப்ப பார்க்க போறேன். சரி, கெட்டப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணோம். ஒரு சின்ன விளம்பர இடைவேளை விட்டுடலாம். அந்த விளம்பர இடைவேளையில இவங்களை குஷி பண்றதுக்காக நடனங்கள் வந்துட்டு இருக்கு. சரி, விளம்பர இடைவேளை விட்டுலாமா? ஓகே, 1 2 3. இது
பழைய நாடகம் சீசன் 2.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.